ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 51. ததேதி குரு புத்ரோக்தம் அனுஜ்ஞாயேதம் அப்ரவீத் தர்மோ ஹி அஸ்யே உபதேஷ்டவ்யோ ராஜ்ஞாம் யோ கிருஹமேத்தினாம். டிரான்ஸ்லேஷன். குரு புத்திரர்களான சண்டன் மற்றும் அமர்கனின் இந்த உபதேசங்களை கேட்ட இரண்யகசிபு அதற்கு சம்மதித்து ராஜ குடும்பத்தினரால் பின்பற்றப்படும் தர்ம விதிமுறைகளை பற்றி பிரகலாதருக்கு உபதேசிக்கும்படி அவர்களை கேட்டுக்கொண்டான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பக்தி தொண்டினால் தூய்மை அடைந்துள்ள ஒரு பக்தன் பௌதீக குணங்களுக்கு மேலான உன்னத நிலையில் எப்போதும் இருக்கிறான். இவ்வாறாக பிரகலாத மகாராஜனுக்கும் இரண்யகசிபுவிற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், இரண்யகசிபு பிரகலாதரை பௌதீக பற்று கொண்ட ஒரு நிலையிலேயே வைத்திருக்க விரும்பினான். ஆனால் பிரகலாதரோ ஜட இயற்கை குணங்களுக்கு மேற்பட்டவராக இருந்தார். ஒருவன் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் வரை அவனது வர்ணாசிரம கடமை அத்தகைய கட்டுப்பாட்டிற்கு கீழ்ப்படாத ஒருவனின் வர்ணாசிரம கடமையிலிருந்து வேறுபட்டதாகவே இருக்கும். ஒருவனது உண்மையான தர்மம் அல்லது வர்ணாசிரம கடமை என்ன என்பது ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. தர்மம் ஸ்து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். தர்மராஜன் அல்லது யமராஜனால் தமது தூதர்களுக்கு விவரிக்கப்பட்டுள்ளது போல ஒரு ஜீவராசியின் ஸ்வரூபம் ஆன்மீகமானதாகும். எனவே அவனது வர்ணாசிரம கடமையும் ஆன்மீகமானதே. சர்வதர்மான் பரித்தேஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் உபதேசிப்பதுதான் உண்மையான தர்மமாகும். அதாவது ஒருவன் தனது பௌதீக உடலை விட்டுவிடுவது போல தனது பௌதீக கடமைகளையும் விட்டுவிட வேண்டும். ஒருவனது கடமை எதுவானாலும், அது வர்ணாசிரம முறைக்கு உட்பட்டதாக இருந்தாலும், ஒருவன் அதை விட்டுவிட்டு தனது ஆன்மீக கடமையில் ஈடுபட வேண்டும்.
ஒருவனது உண்மையான தர்மம் என்ன என்பது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. ஜீவேர ஸ்வரூபகோய் கிருஷ்ணேர நித்யதாசா. ஒவ்வொரு ஜீவராசியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்தியமான தொண்டனாவான். அதுதான் ஒருவனது உண்மையான கடமை ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 51 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.